ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான பருப்பு கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கீரையை நம்ம ஆஞ்சிட்டு வந்துடலாங்க. அப்புறம் எப்படி கடையல் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம கீரையை நல்லா ஆஞ்சிட்டு வந்துட்டோங்க. கீரையை கடைஞ்சிக்கலாங்க. பருப்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. நல்லா பருப்பை கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. 2 தக்காளியை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற பருப்பு கீரை இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்துட்டு நம்ம அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாங்க. அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நம்ம கீரை கடையல் பண்ணும்போது கீரை ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போது இதை ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அதை கடைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வரமிளகாவை பிச்சுட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தாளிப்பை இந்த கீரை கடையில் சேர்த்துக்கலாங்க. சூப்பரான பருப்பு கீரை கடையல் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பருப்பு கீரை கடையலை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்மளோட பருப்பு கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு கீரை கடையல் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்குன்னே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.